குருவே சரணம். சாதாரணமா ஒரு மனுஷன் ஆன்மீகத்துல ஜெயிக்கணும், இல்லையா இல்லறத்துல ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னு ஆசை இருக்குன்னா பெரியாரை முதல்ல தெரிஞ்சுக்கணும். பெரியார் என்ற ஒரு உத்தம அந்த உயர்குல அந்த மாணிக்கங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பெரியாரை படிக்கலைன்னா, பெரியாரை தெரிஞ்சுக்கலைன்னா உங்களால் வந்து உயர்நிலை அடைய முடியாது, வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது, ஆன்மீகத்தில் கூட ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்க சொன்ன தத்துவங்கள் அப்படிங்கிறது வேற யாருக்குமே ஈடு இணை சொல்ல முடியாத அற்புதம். அது பெரியார் பேசாத, பெரியவர் பேசாத எதுவுமே இல்லை. ஐயோ, நீங்க ஏதாவது பெரியார்னு வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க. சிவவாக்கியர் மாதிரியான பெரியார், வள்ளலார் மாதிரியான பெரியார், bogar மாதிரியான பெரியார், விவேகானந்தர் மாதிரியான பெரியார். நான் அப்படி சொன்னேன், நீங்க வேற ஏதாவது கழிசடையில நினைச்சிடாதீங்க. நான் சொன்ன பெரியார்கள் நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற அற்புதமான உண்மைகள். இனபேதம், மதபேதம், மொழிபேதம் பார்க்காமல் திறமை எங்கிருக்கிறதோ அங்கு சென்று திறமையை உள்வாங்க பழகு, பெரியார் சொன்னது. சிவவாக்கியரை போன்ற வள்ளலாரை போன்ற பெரியார் சொன்னது. இனபேதம் பார்க்கக்கூடாது, எதையுமே பார்க்காத. ஒரு குவாலிட்டி உனக்கு வேணும்னு நினைச்சின்னா குவாலிட்டி எங்க இருக்குன்னு தேடி போய் அந்த குவாலிட்டியை வாங்கக்கூடிய குவாலிட்டியை நீ வளர்த்துக்கோ, பெரியார்கள் சொன்னது. இப்போ உள்ள பெரியாரை நான் சொல்லல, அதெல்லாம் வேஸ்டா வெட்டியா அரசியலுக்காக பழக்கப்பட்ட ஒரு கழிசடை. ஆனா நான் சொல்ற பெரியார்கள் நம் முன்னோர்கள், மேதைகள், மெய் ஞானிகள். அவங்க கிட்ட இருந்து திருடியதான் நாம எல்லாருமே. நாம ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறது அத்தனையுமே அந்த பெரியார்களுடைய ஒரு சொத்து. அதைத்தான் நாம இன்னைக்கு திருடி மக்கள்கிட்ட செலவு பண்ணிட்டு இருக்கிறோம், கருத்துக்களையும் தத்துவங்களையும். நாம எப்பயுமே பெரியார் வழி நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னோர்களாகி அந்த பெரியார்கள் வழி நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்க நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறதுக்கு அழகான தத்துவங்கள் நிறைய நமக்கு வழிகாட்டுதல் சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு விவேக சிந்தாமணி எடுத்து பார்த்தா எப்பவோ சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஏழு வந்து நமக்கு பயன் தராது, தீர்த்தங்கள் பயன் தராது, எல்லா விஷயத்தையும் அற்புதமா சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும் பசிக்கு உதவா அன்னம், தாகத்தை தீர்க்கா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குறுமொழி கொள்ளா சீடன், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம் பயனில்லை ஏழுந்தானே, பெரியார்கள் சொன்னது.
ஆபத்துக்கு உதவலைன்னா ஒரு பிள்ளை அவனால என்ன பலன்? அருமையான பசி நேரத்துல வராத சாப்பாட்டுனால என்ன பலன்? தாகத்தை தீர்க்காத தண்ணீர், தரித்திரம், வீட்டினுடைய சூழ்நிலை தெரியாத பெண்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கான். அவ்வளவு பெரியார்கள் சொன்னது. நம்மை வழிநடத்த வேண்டி சொன்ன பெரியார்கள் சொன்னது. இனமே ஒண்ணு கிடையாதுடா, அதெல்லாம் ஒரு குவாலிட்டிடா. எனக்கு மிலிட்ரி போகணும்னு ஆசை, என் பையனுக்கு டாக்டர் படிக்கணும்னு ஆசை, அவன் பையனுக்கு என்ஜினியர் ஆகணும்னு ஆசை. இங்கே இனம் யாரையுமே அவனுடைய பணியையும் அவனுடைய இலக்கையும் தீர்மானிக்கிறது இல்லை. அவன் எதை விரும்புறானோ அதுதான்டா. நீங்க இனபேதமே பார்க்காதீங்க, மொழி பேதமே பார்க்காதீங்க. திறமை இந்த பூமி முழுக்க இருக்குது. திறமையை தேடி நீங்க போங்க, வாங்குற தகுதியை வளர்த்துக்கோங்க, வாங்கி நீங்களும் திறமைசாலி ஆயிக்கோங்க. இங்க திறமை தான் பேசும், அறிவு தான் பேசும். இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் கருத்தவன், இவன் செவத்தவங்க, இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, எல்லாத்தையும் அறிவினால் சீர்தூக்கிப்பாரு நம்ம பெரியார்கள் சொன்னது. அப்படிப்பட்ட பெரியோர்கள் சொன்னதை நாம் அவர்கள் சொன்ன வழிமுறைப்படியே நடந்தா வாழ்க்கையை ஜெயிக்கலாம். அதுதான் உண்மை. நீங்க வேற யாராவது ஒருத்தர் சொன்னபடி நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கையில கடைசியில சீரழிஞ்சு தான் போகணும். ஏன்னா இவங்களை பொறுத்தளவுக்கு வாழ்க்கையில அவங்க ஆதாயம் அடைகிறதுக்காக வேண்டி நம்மளை தப்பா டைவர்ட் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. எல்லா இடங்களிலும் நம்ம வீட்டுக்குள்ள வாழ்றோம், அஞ்சு பேர் கொண்ட குடும்பமா இருக்கும், அஞ்சு பேர் ஒரே கேரக்டரா இருப்போமான்னு கேட்டா இருக்க மாட்டோம். காலையில ஒரு கேரக்டர் நம்ம கிட்ட இருந்து வெளிப்படும், சாயங்காலம் ஒரு கேரக்டர் நம்ம கிட்ட இருந்து வெளிப்படும். காலையில பையன் கோப தப்பு பண்ணியிருப்பார், அப்பா அடிப்பாரு. சாயங்காலம் அதே மாதிரி அடிப்பாரான்னு சொன்னா அடிக்க மாட்டாரு. சாயங்காலம் ஏதாவது நல்லதா ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வருவாரு. ஒரு குடும்பம்னா கதம்ப மாதிரி எல்லாமே இருக்கும். அதை இன்னொருவர் விமர்சிப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. இந்த குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்குவாங்க, இந்த குடும்பத்திலே அணைச்சிக்குவாங்க, எல்லாமே அந்த குடும்பத்துல இருக்கும். ஒரு கலாச்சாரம் அப்படின்னா எல்லாமே இருக்கும். நன்மை இருக்கும். ஒரு கோபத்துல ஒரு திருவிழான்னா நாலு சண்டை நடக்கும். திருவிழா முடிஞ்ச சாயங்கால நேரம் ரெண்டு பேரும் தோள் மேல தோள் போட்டு கரிசோறு சாப்பிடுவாங்க. எல்லாமே இருக்கும். பிரிவினைவாதிகளுக்கு இங்க இடம் இல்லை. யாருக்கு இடம்? நம்மை வழிநடத்தக்கூடிய பெரியார்களுக்கு மட்டும்தான் இடம். அவங்க வழி நடத்துறதுனால மட்டும்தான் இந்த சமூகம் இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் அந்த அன்பையும் அந்த நல்ல விஷயத்தையும் பின்னி பிணைஞ்சு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க வேற யாராவது ஒருத்தரை நினைச்சு அவர் வழியில போகணும்னு நினைச்சுன்னா இந்த சமூகம் இந்நேரம் குட்டிச்சவராகி ஒண்ணும் இல்லாம போய் நாரி நாத்தமா தான் போயிருந்திருக்கும். திறமை, திறமையை வளர்க்குறோம், அறிவை வளர்க்கணும், ஞானத்தை பெருக்கணும். அதுக்கு இனமோ மொழியோ மதமோ ஒரு பிரச்சனையே கிடையாதுங்கிறத சொன்னது நம்ம பெரியவர்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நம் பெரியார்கள் சொன்னது. அவர் சொன்னதான் இன்னைக்கு ஊர் முழுக்க உலகம் முழுக்க பேசப்படுது. அதுக்கப்புறம் வந்த பெரியார்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் முதன் முதலில் உருவான பெரியார்கள் எப்பயுமே நமக்கு நல்ல வழியை மட்டும்தான் காட்டினாங்க. அந்த நல்ல வழியை மட்டும் பிடிச்சுக்கோங்க. நீங்கள் நெகட்டிவான ஒரு விஷயத்தை பார்க்காதீங்க. ஒன்றே குலம். இந்த உலகத்தில் ஒன்று தான் குலம், மனுஷ குணம். அதில் ஒன்று ஆண் இனம், இன்னொன்று பெண் இனம், அவ்வளோதான், வேற இனமே இல்லை.
ஒருவன் தான் தேவன். சூரியன் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு சூரியன், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சூரியன், இந்துக்கு ஒரு சூரியன் எங்கேயுமே இல்லை. ஒரே சூரியன் தான். காலையில எழுந்திரிச்சு சூரியனை வணங்கணும்னா இஸ்லாமியர் வணங்கினாலும் அதே மாதிரி தான் இருக்கும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு இந்து வணங்கினாலும் அதே பன்னெண்டு மணிக்கு வெயிலை கொடுக்கத்தான் செய்யும். இவன் இந்து சமயத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால சூரியன் வந்து இவனுக்கு மட்டும் வெயிலை கொஞ்சம் குறைச்சி சூட்டை கம்மியாக கொடுப்பேன்னு கொடுக்காது. யாரையா இருந்தாலும் சுட்டு கொன்றும். அப்போ இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான் குலம், ஒருவன் தான் தேவன். அப்படிப்பட்ட பெரியார்கள் வழி நாம நடந்தோம் அப்படின்னா வாழ்க்கையை ஜெயிக்கிறதும் ஆன்மீகத்தை ஜெயிக்கிறதும் ரொம்ப ஈஸி. நீங்க வேற ஏதாவது கூமட்ட பெரியார்களை க இப்போ ஃபாலோ பண்ணி போற மாதிரி இருந்துச்சுன்னா வாழ்க்கை வந்து எங்க போய் முடிஞ்சிச்சுன்னு தெரியாம ஒரு இடத்துல தான் போய் முடியும். செலக்ட் பண்ற ஆப்ஷன் உங்க கையில தான் இருக்கு. குருவே சரணம்.
ஓ.